சகலகலா டாக்டர் டாக்டர் ஜகஜாலம் அறிஞ்ச டாக்டர் சகலகலா.
டாக்டர், என்னை வச்சு ஹாஸ்பிட்டலையே டெவலப் பண்ணிட்டீங்களாட்டு இருக்குது.
என் முண்டம், இது ஜிஹெச் பில்டிங்கை மாத்தி கொடுத்துருக்காங்க. வந்து உட்காரு. உடம்புக்கு என்ன பண்ணுது?
டாக்டர், நான் டெய்லி காலையில் டான்னு அஞ்சரை மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன்.
ம் சரி.
ஆனால் எந்திரிச்சோடனே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே தலை கிர்னு சுத்துது டாக்டர். என்ன பண்ணுறதுன்னு
நைட் அடிச்ச சரக்கு சுத்த தான் செய்யும்.
டாக்டர்?
ம் அப்படியா?
தண்ணி அடிக்கலினாலும் அதான் பண்ணுது டாக்டர்.
நீ ஒன்று பண்ணு, அஞ்சரைக்கு எந்திரிக்க வேண்டாம், ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அஞ்சு நாற்பதுக்கு எந்திரி, சரியா போயிடும்.
ம் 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 ஆ சூப்பர் டாக்டர், சூப்பர் டாக்டர்.
ம் வேற?
அப்புறம் டாக்டர், நான் டெய்லி ஒரு அஞ்சு வருஷமாக வாக் ஓடிட்டே இருக்கிறேன்.
ம் சரி.
ஆனால் உடம்பே குறைய மாட்டேங்குது டாக்டர்.
அப்படியா?
ம்
காலையிலயா சாயங்காலமா ஓடுற?
என் பொண்டாட்டி எப்பெல்லாம் அடிக்க வராலோ அப்பெல்லாம் ஓடும் டாக்டர்.
நல்லா ஓட, சீக்கிரம் குறைஞ்சிரும். வேற என்னது?
டாக்டர், இப்போ புதுசாக டாக்டர் யாராவது ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா அப்படியே சுருன்னு கோவம் வருது டாக்டர். நான் நானாவே இருக்கிறல, பயங்கர டென்ஷன் ஆயிரும், கடுப்பாயிரும் டாக்டர்.
ரொம்ப வித்தியாசமா இருக்கே.
ம்
ஆமா, எத்தனை நாளா இப்படிலாம் இருக்குது?
எத்தனை நாளாக இருந்தா உனக்கு என்னம்மா? ஆ என்ன கேள்வி கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்கு. எத்தனை நாளாக இருந்தா உனக்கு என்ன கேள்வி கேட்குறேன்? இப்போ தானே சொல்லிட்டு இருக்கு.
ஐயோ, காலங்காத்தால எப்படிப்பட்ட பைத்தியத்துக்கிட்ட வந்து மாட்டிருக்கேன் பாரு. ச்சே.